நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில்
இறக்குகிறார். ஒன்று இயக்கு சக்தி, மற்றொன்று இயங்கு சக்தி என்று பெயர். எப்படி போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி. கலந்து அமர்ந்திருப்பீங்க. பசங்களுடைய பிள்ளைகளுடைய அப்பா அம்மா எல்லாம் கலந்து வந்திருப்பீங்க. இந்த இருக்கை அதை செய்டா நீங்க செய்ய மாட்டா நீங்க செஞ்சிருக்கீங்க. அதே வழக்கம் தான் நீங்க. சரவணத்தான் கைதொழுது சாரும் அடி, சார்ந்தார்களுக்கெல்லாம் சரணாம் அடி, பரவுவார் பாவம் பர. அந்த பால் தொட்டு நாலு காலி தேய்ச்சி விடுங்க. பெற்றோர் தயவு செய்து பின்னால சாஞ்சுக்கு வந்து கம்முனு கோருங்க. அவங்க பண்றதா பூசை. பாலை ஊத்தினாலும் சரி தண்ணி கிழக்கு பார்த்துருக்கணும். வாழைப்பழத்தினுடைய காம்பு கிள்ளி வச்சிருக்கணும். ஐயா ஒரு வாழைப்பழம் கொடுங்க ஐயா, குமாரையா. குழந்தைகளை சொல்ல வந்துட்டாங்க. பையன் நல்லா ஆப்படிக்கல, நல்லா ஆப்படிக்கிறேன். எங்க நம்ம கொடுத்தா தான் நான் அடிப்பேன். சந்தனமும் வச்சுட்டு கை கூட்டை இருக்கு, கை தொடச்சுக்கங்க. உள்ள நல்லா இருக்கணும். பாத பூசை பண்றதே அவன் நல்லா தேர்வு எழுதணும். அந்த நினைவாற்றலை கொடுங்கன்னு வேண்டிக்கு. அவ்வளவுதான் உங்களுடைய வேலை. பால் முழுவதும் ஊத்தி நாலு பாதத்திலையும் தேய்ச்சி விட்டதுக்கு பிறகு வெற்றிலை பெற்றோர்களே, இறைவன் கோயில் எல்லாம் மணி அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி என்று மாதொரு பாகனார் கும்பிட்டாலும் அந்த வடிவத்தில் சிவபெருமான் தான் வருவார். இயேசுநாதர் கும்பிட்டாலும் அந்த வடிவத்தில் சிவபெருமான் தான் வருவார். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தினுடைய கட்டி போடுவார். கடவுர் விரட்டனாரே. ஒற்றை விளக்கு சிவ சிவலிங்கம் கள்ள புலனைந்து அமுது ஊட்டுற மாதிரி நினைச்சுங்க. தென்தில்லை வந்து முதலாளி போற்றி இன்றடக்கான சொல்லுங்க எல்லாரும் சத்தமா. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. அப்படியே போற்றி போற்றிங்கிறப்ப பூ போடுங்க. போற்றி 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 போற்றி.
கரவா போற்றி போற்றி புண்ணியனே அனல் உருவா நின்பாதம் போற்றி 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 திருமூலட்டா. குழந்தைகள்லாம் வாயே திறக்கலைங்க, எனக்கு உணர்வே இல்லை. நீங்க வாயை திறந்து பாட வச்சீங்கன்னா தான். ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை. அப்படியே பூ போட்டு தட்டு தடுத்து மீண்டும் கீழே வச்சு போறதுக்கு முன்னாண்ட இது அம்மா காதுக்கு போச்சுன்னா அம்மா எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சு அப்பாவுடைய கௌரவமே போயிருமே. வேண்டவே அதுக்கான முட்டுக்கட்டை முதல்ல போடணும். அப்பா இங்கேயே இருக்கிறார், அம்மா இருக்கிறார், நம்மளை என்ன பார்க்கவே போறாங்க அப்படின்னு நினைச்சுக்காங்க. கண்காணி கூடிங்க குழந்தைகளே, இப்போ உனக்கு அம்மா அப்பா பக்கத்துல வந்தாலோ தொலைக்காட்சி பேசும்போதோ அலைவே போட்டு வச்சிருக்க அப்படி. சாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஒரு குலமும் சுற்ற. அவங்க காலுக்கு இருக்கிற எல்லா பூவும் எடுத்து அவங்க கையில கொடுக்கும். எப்படி பாத பூசை பண்ணையில உங்களுக்கு எப்படி உணர்வு இருந்ததோ அதே போல இறைவனிடத்தில் இருக்கும்போது இறைவனுக்கு ஒரு ஆனந்தம் இருக்குமா?
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.